வணக்கம். அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இன்னா செய்யாமை. குறள் எண் முன்னூற்றி பன்னிரெண்டு. கருத்தின்னா செய்தவக்கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கருத்தின்னா அப்படின்னா தன்னிடம் பகைமை கொண்டு, பகைத்து, கோபம் கொண்டு, சினந்து, அதான் கருத்து. இன்னா தீமை, பகைத்து, தன்னை பகைத்து கொண்டு தீமை செய்தவ கண்ணும்னா செய்தவரிடத்தும், தன் மீது கோபம் கொண்டு தனக்கு தீமை செய்தவரிடத்தும். சரி, நம்ம எப்படி நடந்துக்கணும் அதுதான் அடுத்து சொல்கிறாங்க. மறுத்தின்னா தீமையை மறுத்து, தீமை செய்யாது, செய்யாமை அப்படின்னா செய்யாமல் இருப்பது அடுத்து சொல்கிறாங்க, அதை வலியுறுத்தி சொல்கிறாங்க. அடுத்து மாசற்றார் கோள். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நம்ம பண்ணோம்னா அதுதான் யாரினுடைய ஒரு ஒரு கேரக்டராக இருக்கும், யாரினுடைய ஒரு பழக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மாசற்றார் அப்படின்னா குற்றமற்றவரது குறிக்கோளாக அது இருக்கும். அதுதான் மாசற்றாரினது குறிக்கோள் அப்படின்ற மாதிரி இந்த குறளில் அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள்லேருந்து நம்ம கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தன்னிடம் பகைத்து கொண்டு தமக்கு தீமை செய்தவரிடத்தும் தீமை செய்யாமல் இருப்பது குற்றமற்றவரது குறிக்கோளாக கருதப்படும் அப்படின்னு நம்ம இதிலிருந்து எடுத்துக்கணும். குறள் விளக்கம்: சான்றோர் தம்மை பகைத்து, அதாவது சினந்து தீமை செய்தவரிடத்தும் அவரை பழிவாங்க அவருக்கு ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.